அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு கலந்தாய்வு அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. தற்பொழுது மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்னடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான பொது மாறுதல் பணி நிரவல் கலந்தாய்வு தொடர்பான ஆயத்த பணிகள் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் பின்வருமாறு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தொடர்ந்து நடத்திட அனுமதியை வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களுக்கு தேர்தல் நன்னடத்தை விதிகள் முடிவுக்கு வந்த பின்னர் ஜூன் முதல் வாரம் வரைக்கும் அந்த தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலில் இருக்கும். அந்த முடிவுக்கு வந்த பின்னர் மாறுதல் பணிநிரவல் ஆணைகளை வழங்கி புதிய பணியிடத்தில் பணியேற்கும் வகையில் பணி விடுவிப்பு செய்ய உரிய அனுமதி வழங்குமாறு அரசை கேட்டுக்கொண்டார். இதுதான் வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. அதை வந்து என்ன கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பள்ளிக்கல்வி இயக்குனரின் கருத்துருவை ஏற்று மேலே ஐந்து மற்றும் ஆறில் படிக்கப்பட்ட அரசாணைகளில் முறையே பத்தி மூணு மற்றும் பத்தி அஞ்சில் குறிப்பிட்டுள்ள நிபந்தனைகளை பின்பற்றி நாம்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதே நாம்ஸு தான் இணைப்பில் கண்டுள்ளவாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான பொது மாறுதல் பணி நிரவல் கலந்தாய்வு தொடர்பான ஆயத்த பணிகள் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் பதிமூணுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து நடத்திடவும், மேலும் பொது மாறுதல் பணி நிரவல் கலந்தாய்வு பணிகளை மேற்கொண்டு மாறுதல் பணி நிரவல் கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் ஆசிரியர் தலைமை ஆசிரியர்களுக்கு அந்த தேர்தல் நன்னடத்தை விதிகள் விலக்கி கொள்ளப்பட்டவுடன் பணிவிடுப்பு செய்ய அனுமதி வழங்கப்படுகின்றது. இதில் நம்மளுக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்கள், தொடக்க கல்வி, பள்ளி கல்வி இரண்டுக்குமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க எலிமெண்ட்ரி எஜுகேஷன். இப்போ பொதுவாக எல்லாருமே அது எலிமெண்ட்ரி எஜுகேஷனாக இருக்கட்டும் இல்லை ஸ்கூல் எஜுகேஷனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாங்கள் வந்து கவுன்சிலிங்கில் கலந்துக்கணும் அப்படின்னா எமிஸ் பொது மாறுதல் கலந்த பொது மாறுதலுக்கான விண்ணப்பங்களை தலைமை ஆசிரியர்கள் அல்லது ஆசிரியர்கள் கல்வி மேலாண்மை தகவல் முகமை அதாவது எமிஸ் வாயிலாக பதிவேற்றம் செய்தல், இதுதான் ரொம்ப முக்கியமானது. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி முதல் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி வரைக்கும் நம்ம வந்து எமிஸ் வாயிலாக விண்ணப்பம் செய்யலாம். அப்போ பதிமூணாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி இந்த இடைப்பட்ட நாட்கள் மட்டும்தான் நம்ம வந்து எமிஸில் வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். எமிஸில் வந்து அப்ளை பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய எமிஸில் வந்து நம்ம இண்டிவிஜுவல் லாகின் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். நம்ம கரெக்டாக அந்த டேட்டில் வந்து நம்ம நிச்சயமாக அப்ளை பண்ணுறதும் ஒரு டெமோ வந்து காமிப்போம். அதே போல் எல்லாருமே அதற்கு முன்பாக இந்த உங்கள் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, ஏன்னா இப்போ நம்ம வேறு ஏதாவது ஸ்கூல்லேருந்து ட்ரான்ஸ்ஃபரில் வந்திருப்போம். முக்கியமாக நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் டேட்டு வந்து கரெக்டாக இருக்கா, இல்லை நம்ம ட்ரான்ஸ்ஃபரில் வேறு ஸ்கூல்லேருந்து இங்கே வந்திருந்தோம்னா இந்த பள்ளி தற்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளியில் வந்து எந்த டேட்டில் வந்து ஜாயின் பண்ணோமோ அந்த டேட் இருக்கா, ஏன்னா இதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து சீனியர் லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. அதனால் டீச்சர் ப்ரொஃபைல் அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா ஸ்கூல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி அதில் வந்து டீச்சர் ப்ரொஃபைலில் போயிட்டு எல்லா தகவலும் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா செக் பண்ணி சரியாக இருக்காங்கிறத பார்த்துங்க. முக்கியமாக டேட் ஆஃப் ஜாயினிங் இருக்கணும், நம்ம பிறந்த தேதி கரெக்டாக இருக்கணும். ஏன்னா பிறந்த தேதி ரொம்ப முக்கியமானது. பிறந்த தேதி நம்ம இப்போதைக்கு ட்ரான்ஸ்ஃபரில் வந்தாலும் எந்த டேட் அந்த டேட்டு கரெக்டாக இருக்கா, இல்லைருந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்தே இதே ஸ்கூலில் தான் இருக்கோம், நம்ம அப்பாயின்மெண்ட் ஆன டேட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அதே போல் ஒவ்வொன்றுக்கும் நம்ம அட்டவணை வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை பட்டியல், அதாவது சீனியாரிட்டி லிஸ்ட்டு மற்றும் இந்த வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து எப்போ வெளியிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ தான் வந்து சீனியாரிட்டி லிஸ்ட்டும் வேக்கன்சி லிஸ்ட்டும் வந்து நமக்கு வந்து வெளியிடுவாங்க. இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலைல பத்து மணிக்கு திங்கட்கிழமை வெளியிடுவான்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஏதாவது நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம், இல்லை வந்து இந்த லிஸ்ட்டில் ஏதாவது திருத்தம் இல்லை வேறு ஏதாவது முறையீடு செய்யணுன்னா இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணி வரைக்கும் நம்ம செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு நாள் டைம் இருக்குது, நம்ம ஏதாவது கொடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், ஃபைனல், அதாவது இறுதி பட்டியல் வெளியிடுறது. இறுதி அதாவது release of seniority list, release of vacancy list final இறுதி இறுதியாக வெளியிடுறது வந்து இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் தொடங்கி ஒவ்வொரு தான் நம்மளுக்கு மலை சுழற்சி கலந்த கலந்தாய்வு எலிமெண்ட்ரி எஜுகேஷனில், அதுக்கப்புறம் ஸ்கூல் எஜுகேஷன் எல்லாமே நம்மளுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, அதாவது இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி டேட் வந்து முப்பது ஆறு வரைக்கும் நமக்கு இருக்குது. சரிங்களா? ஸ்கூல் எஜுகேஷனில் பட்டதாரி ஆசிரியர்கள் மாறுதல் மாவட்டம் விட்டு மாவட்டம் தான் கடைசியாக வந்து நம்மளுக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. சென்ற முறையே வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டது. அதெல்லாம் இந்த முறை வந்து சரி செய்து எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படாத வகையில் தெளிவாக அட்டவணையோடு கொடுக்கலான்ட்டு தான் பிளானில் இருக்காங்க. அதனால் தயார் நிலையில் இருங்க. யார் யாரெல்லாம் வந்து பொது மாறுதலுக்கு விண்ணப்பிக்க இருக்கிறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபைலில் போயிட்டு எல்லா டீட்டெயிலுமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிங்க. அனைவருக்கும் நன்றி.